அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நள்ளிரவு பன்னிரண்டு மணி தமிழ்நாள் குரோதி வருடம் மாசி பத்தாம் தேதி. இன்று உத்தராயணம். கிழமை சனிக்கிழமை, தசமி. இன்று காலை பத்து மணி நாற்பத்தேழு நிமிடங்கள் முதல் நாளை காலை பதினோரு மணி இருபத்தேழு நிமிடங்கள் வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மதியம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு.
பரிகாரம் தயிர். லக்னம் கும்ப லக்னம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள். சூரிய மறைவு மாலை ஆறு மணி. கரணம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. திதி இன்று காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி இருபத்திரண்டு நிமிடங்கள் வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் இன்று காலை ஒன்பது மணி நான்கு நிமிடங்கள் வரை ஹர்ஷணம், பின்பு வஜ்ரம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தொன்று நிமிடங்கள் வரை மரணயோகம், பின்பு சித்தயோகம். கரணம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரை கரசை, பின்பு காலை பதினோரு மணி ஏழு நிமிடங்கள் வரை வணிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று மாலை அதிகாலை மூன்று மணி இருபத்திரண்டு நிமிடங்கள் வரை பரணி, பின்பு கிருத்திகை. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை.
மேஷராசி நேயர்களே, பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். முக்கிய நபர்களின் சந்திப்பு நிகழும். நெருங்கிய சொந்தங்களால் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கும். உங்களில் சிலர் தொழில் மாற்றம் மாற்றம் அல்லது உங்கள் ஆன்மாவை மேஷ ராசிக்கு அழைக்கும் ஒரு ஆழமான நோக்கத்தை நிறைவேற்றுவது பற்றி யோசித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒரு பாய்ச்சலைச் செய்துவிட்டீர்கள் அல்லது அதை அடையப் போகிறீர்கள். எதுவாக இருந்தாலும் விஷயங்களைச் செய்து முடிப்பதில் உங்கள் தலைமைத்துவ சக்தியில் அடியெடுத்து வைப்பதற்கும் முக்கியமானவற்றுக்கு நேரத்தை ஒதுக்குவதற்கும் நீங்கள் தூண்டப்படுகிறீர்கள்.
நீடித்த வெற்றி மற்றும் மிகுதிக்கு சமநிலையே முக்கியம். நீங்கள் வெளியே செல்வது உங்களையும் உங்கள் வாய்ப்புகளையும் இழக்கச் செய்யாது. உண்மையில் அது உங்களை பாதுகாப்பாகவும் ஒவ்வொரு நாளும் பிரகாசிக்க தயாராகவும் வைத்திருக்கும். தனுசு ராசியில் சந்திரன் வியாழன் மற்றும் புதனுடன் இணைவதால் இன்று காலை சிந்திக்க நிறைய இருக்கும். பெரிய யோசனைகள் எளிதில் வரும். ஆனால் அதிகப்படியான தூண்டுதலை தவிர்க்க மிக முக்கியமான கனவுகள், உரையாடல்கள் மற்றும் பணிகளுக்கு நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும். நீங்கள் அதிகமாக உணர ஆரம்பித்தால் அமைதியை மீட்டெடுக்க தியானம், ஆன்மீகம் அல்லது மூச்சு பயிற்சியின் சக்தியில் சாய்ந்து கொள்ளுங்கள். இன்று மாலை சனி செயல்படும் போது வெளிப்புற ஆற்றலை தடுப்பது சவாலானதாக இருக்கலாம். இதனால் நீங்கள் பாதுகாப்பான சூழலுக்கு திரும்புவது அவசியம். சிரான் அசையும்போது குணப்படுத்தும் அதிர்வுகள் உங்களை கண்டுபிடிக்கும். மறுபுறம் உங்கள் நண்பர்களிடமிருந்து கூடுதல் ஆதரவை வழங்குகின்றன. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். சில காலமாக நிலவி வரும் கருத்து வேறுபாடுகளை தீர்க்க இதுவே சரியான வாய்ப்பாக அமையும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பு பாராட்டப்படும். கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உங்கள் யோசனைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். உடல் ஆரோக்கியத்தை கவனித்து ஒழுங்குபடுத்துங்கள். இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். இன்று குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைப்பதால் நீங்கள் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். சிறந்த நடத்தையை பின்பற்றுங்கள். ஏனெனில் இன்று காதலரை அது அப்செட் பண்ணாது. புதிய சிந்தனை உள்ளவர்களை டீல் செய்யும்போது இன்று நீங்கள் பெறும் கூடுதல் அறிவு உதவி செய்யும். உங்கள் குறைபாடுகளை நீங்கள் சரி செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் உங்களுக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். உங்கள் துணை இன்று சுயநலமாக நடக்கக்கூடும். அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் தங்கம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மெஜந்தா. பிரபஞ்ச குறிப்பு: உடல் சுகாதாரத்தைப் போலவே ஆற்றல் மிக்க சுகாதாரமும் முக்கியமானது. எனவே உங்கள் வாழ்க்கை முறையாக மன உறுதியை ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்போது குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மேஷம் அசுவினி, வருமானம் அதிகரிக்கும். செவ்வாய் கேது அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு ராசிக்குள் சஞ்சரித்த குரு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே ஒன்று முதல் இரண்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். பணவரவு தாராளமாகும். நினைப்பதை செய்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சி நடக்கும். பாக்கியாதிபதியான குருபகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது முன்னேற்றம் தருவார். உயர்பதவி தருவார். மகிழ்ச்சியை அதிகரிப்பார். வருமானம் அதிகரிக்கும்.
பார்வைகளின் பலன். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். முன்னேற்றம் தருவார். சத்ரு ஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் சங்கடம் விலகும், உடல்நிலை சீராகும், வேலை தேடுவோருக்கு வேலைவாய்ப்பு உண்டாகும், வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் செல்வாக்கு உயரும். ஜீவனஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் தொழில் வேலையில் தடை விலகும், தொழில் முயற்சி வெற்றியாகும். சனி சஞ்சாரம். லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் வருமானம் பல வழியிலும் வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பும் பதவியும் வந்து சேரும். ராகு கேது சஞ்சாரம். ராகு விரயஸ்தானத்திலும் கேது சத்ரு ஸ்தானத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் நட்சத்திரநாதன் கேதுவால் செல்வாக்கு உயரும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். மறைமுக தொல்லை கொடுத்தவர்கள் விலகுவர். படிப்பை முடித்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். சூரிய சஞ்சாரம். சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது நன்மை அதிகரிக்கும் என்பதால் ஜூன் பதினைந்து, ஜூலை பதினாறு, செப் பதினேழு, அக் பதினேழு, ஜன பதினான்கு, மார்ச் பதினான்கு காலங்களில் உங்கள் முயற்சி யாவும் வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். அரசு வழியில் ஆதாயம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். பொதுப்பலன். சங்கடம் யாவும் விலகும். இரண்டாம் இடத்திலுள்ள குருவின் காலம் வசந்த காலமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உயரும். குடும்பத்திலிருந்த சங்கடம் விலகும். அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். தொழில் தொழிலில் தடைகள் விலகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். உற்பத்தியில் இருந்த தடை விலகும். தொழிலை விரிவு செய்வீர்கள். விற்பனை அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபம் தரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வரும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். திறமைக்கேற்ப பொறுப்பு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீண்ட நாளாக தடைப்பட்ட பதவி உயர்வு இக்காலத்தில் வரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். உடலில் இருந்த சங்கடம் விலகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். மாங்கல்ய ஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் கணவரின் உடல்நிலை சீராகும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி வாக்குஸ்தானமான இரண்டில் குரு சஞ்சரிப்பதால் கல்வி முன்னேற்றம் உண்டாகும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். வெளிநாட்டில் கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைக்கும். உடல்நிலை ராசி அஷ்டமஸ்தானத்தை சனி பார்ப்பதால் உடல்நலக்குறைவுக்கு ஆளாகி இருப்பீர்கள். இந்நிலையில் குருபார்வை ரோக ஆயுள் ஸ்தானத்திற்கு உண்டாவதால் அவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தில் சங்கடம் விலகும். எதிர்பார்த்த வரவால் புதிய சொத்து சேரும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும்.
பரிகாரம்: ஆலங்குடி குருபகவானை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். பரணி, செல்வாக்கு உயரும். செவ்வாயை ராசி அதிபதியாகவும் சுக்கிரனை நட்சத்திர அதிபதியாகவும் கொண்ட உங்களுக்கு ஜென்ம குருவாக அலைச்சலை உண்டாக்கிய குருபகவான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே ஒன்று முதல் இரண்டில் நட்சத்திராதிபதி சுக்கிரன் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும், வருமானம் உயரும், நினைப்பதை செய்து முடிப்பீர்கள், சொல்வதை செய்து காட்டுவீர்கள், சுப நிகழ்ச்சி நடைபெறும், எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும், பொருளாதாரம் உயரும், செல்வாக்கு உயரும். பார்வை பலன் ஆறாம் இடத்திற்கு குருபார்வை உண்டாவதால் சங்கடம் விலகும், உடல்நலக்குறைவு விலகும், பணியாளர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும், ஊர் இடமாற்றம் என எதிர்பார்ப்பு நிறைவேறும், வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் செல்வாக்கு உயரும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழில் வேலையில் தடை விலகும், வருமானம் உயரும், பட்டம் பதவி வந்து சேரும். சனி சஞ்சாரம் குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறார். பண வரவில் தடைகள் விலகும், வருமானம் பல வழியிலும் வரும், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் நவீன மாற்றம் செய்வீர்கள், சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள், செல்வாக்கு உயரும், அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி வரும். ராகு கேது சஞ்சாரம் இரண்டாம் இட குரு காலம் முழுவதும் ராகு பன்னிரண்டிலும் கேது ஆறிலும் சஞ்சரிக்கும் நிலையில் உடல் பாதிப்பு விலகும், இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும், எதிரிகள் விலகிச் செல்வர், வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் போட்டியில்லாத நிலையை அடைவீர்கள். சூரிய சஞ்சாரம் சூரிய பகவான் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது நன்மை அதிகரிக்கும் என்பதால் ஜூன் பதினைந்து, ஜூலை பதினாறு, செப் பதினேழு, அக் பதினேழு, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜன பதினான்கு, மார்ச் பதினான்கு காலங்களில் உங்கள் சக்தி மற்றவர்களுக்கு தெரிய வரும். அரசு வழியில் ஆதாயம் அதிகரிக்கும், சட்ட சிக்கல் முடிவிற்கு வரும், புதிய ஒப்பந்தம் கிடைக்கும், எதிர்பார்த்த வருமானம் வரும். பொதுப்பலன் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் லாபச்சனியும் ஆறாம் இட கேதுவும் முன்னேற்றம் தரும். பணம் பல வழியிலும் வரும். குடும்பம் ஓரிடம், நீங்கள் ஓரிடமாக இருந்த நிலை மாறும். சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி வந்து சேரும். தொழில் ஜீவனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் லாபம் அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்வீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபம் தரும். திரைப்படம், தொலைக்காட்சி, யூடியூப் தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். பணியாளர்கள் உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும். ஊதியம் உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பெண்கள் உடல் பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். பொன் பொருள் சேரும். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண யோகம் உண்டாகும்.
கல்வி குருவின் சஞ்சாரம் பார்வை படிப்பில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். வெளிநாடு வெளிமாநிலங்களில் கல்வி பெறும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலை பரம்பரை நோய், தொற்று நோய், அலர்ஜி, சிறுநீரக பிரச்சினை என சங்கடத்திற்கு ஆளாகிய நீங்கள் ரோக ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் அவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தில் சங்கடம் விலகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். சொத்து வாகனம் வாங்குவீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பரிகாரம் திருச்செந்துார் முருகனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். கார்த்திகை நண்பரால் நன்மை. ஆத்மா காரகனான சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் முதலாம் பாதத்தில் மேஷம் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ரிஷபம் சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். கார்த்திகை முதலாம் பாதத்தினருக்கு மே ஒன்று முதல் இரண்டாம் வீட்டில் சஞ்சரித்து அதிர்ஷ்ட வாழ்க்கைக்கு வழிகாட்ட இருக்கிறார். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஜென்ம குருவாகி அலைச்சலை அதிகரித்தாலும் அதற்கேற்ப வரவை வழங்குவார். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு என அனைத்தையும் அருள்வார். பார்வைகளின் பலன் முதலாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வை ஆறு எட்டு பத்தாம் இடங்களில் பதிவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் பாதிப்பு விலகும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழில் பணியில் வருமானம் உயரும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களின் மீது குருவின் பார்வை உண்டாவதால் பூர்வீக சொத்தில் பிரச்சனை விலகும். குலதெய்வ அருள் உண்டாகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பரால் நன்மை உண்டாகும். சனி சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு லாப சனியால் வருமானம் பல வழியிலும் வரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு தொழில் வியாபாரத்தில் வேலைப்பளுவால் நெருக்கடி உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் சங்கடம் உண்டாகும். ராகு கேது சஞ்சாரம் ஆறாம் இட கேதுவால் செல்வாக்கு உயரும். உடல் பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவுக்கு வரும். எதிரிகள் விலகிச் செல்வர். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு லாபராகுவால் வருமானம் உயரும். வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாழ்வில் போட்டியில்லாத நிலை ஏற்படும். சூரிய சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு ஜூன் பதினைந்து, ஜூலை பதினாறு, செப் பதினேழு, அக் பதினேழு, ஜன பதினான்கு, மார்ச் பதினான்கு காலங்களிலும், இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஜூலை பதினேழு ஆக பதினாறு, அக் பதினெட்டு, நவ பதினைந்து, இரண்டாயிரத்து இருபத்தைந்து, பி பதிமூன்று, ஏ பதிமூன்று காலங்களிலும் தன் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இட சஞ்சாரங்களால் முயற்சிகளை வெற்றியாக்குவார். செல்வாக்கை உயர்த்துவார். எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றத்தை வழங்குவார். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும்.
பொதுப்பலன் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் லாப ஜீவன சனியும் ஆறாம் இட கேதுவும் பதினொன்றாம் இட ராகுவும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். குடும்பத்தில் சங்கடம் விலகும், புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும், சமூக அந்தஸ்து உயரும், எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். தொழில் லாபம் அதிகரிக்கும், சிலர் புதிய தொழில் தொடங்குவர். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள், தொழிலை விரிவு செய்வீர்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், ஹார்டுவேர்ஸ் தொழில்கள் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் நெருக்கடி மறையும், எதிர்பார்த்த ஊதியம் உண்டாகும், திறமைக்கேற்ற பொறுப்பு கிடைக்கும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும், தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். பெண்கள் குழப்பம் தீரும், உடல் பாதிப்பு விலகும், வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும், பொன் பொருள் சேரும், சுய தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும், சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும், உங்கள் மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும், விரும்பிய பாடம் கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலை விபத்து, சுவாச பிரச்சனை, இரத்த அழுத்தம், சர்க்கரை என ஏதாவது பாதிப்பால் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த உங்களுக்கு அவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பம் ரிஷப குருவால் சங்கடம் விலகும், பணவரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சொத்து வாகனம் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம் சூரிய பகவானை வழிபட்டு வர வாழ்வு இனிமையாகும்.